வேலை வணங்குவதே எமக்கு வேலை. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். திருமுருகனின் திருத்தொண்டர்கள் குறித்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திருத்தொண்டர் முசுகுந்த சக்கரவர்த்தி. திருக்கைலாய மலையில சிவபெருமானும் பார்வதி தேவியும் அமர்ந்து பேசி கொண்டிருக்க அந்த நேரத்துல வில்வ மரத்தின் மேல குரங்கு கூட்டங்கள் அமர்ந்திருந்தன. அதுல ஒரு குரங்கு வில்வ இலைய பறிச்சு பறிச்சு சிவபெருமான் மேலையும் பார்வதி தேவி மேலையும் போட்டுட்டு இருந்தது. பார்வதி தேவிக்கு ஒரே கோபம். அப்படியே நிமிர்ந்து பார்த்து குரங்கு இந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு கோபப்பட, உடனே அதை பார்த்த சிவபெருமான், உயிர்களின் மீது நாம் கோபப்படுவது தகாது, அது ஏதோ பாசத்துல நம்ம மேல இப்படி போட்டுட்டு இருக்கு இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ஞான ஒளி சிவபெருமானிடம் இருந்து அந்த குரங்குக்கு கிடைக்க, அந்த குரங்கு வேகமா அந்த மரத்திலிருந்து இறங்கி வந்து தான் செய்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்டு அந்த இடத்தில் நிற்கிறது. இதை கண்ட சிவபெருமானுக்கு மகிழ்ச்சி, பார்வதி தேவியும் மகிழ்ச்சி அடைந்தார். இப்படி கைலாய மலையில் வில்வ இலை, வில்வ இலை அப்படின்னாலே ரொம்ப விசேஷம் நிறைந்தது. சிவபெருமானுக்கு வில்வ இலையால நாம அர்ச்சிக்கும் பொழுது எல்லாவித பேரும் நமக்கு கிடைக்கும். இந்த குரங்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்த வில்வ இலையை சிவபெருமான் மீதும் பார்வதி தேவி மீதும் போட்டு அர்ச்சிக்க அதற்கு மிகப்பெரிய பேரு கிடைக்கிறது. மனு வம்சத்துல மன்னனா பிறந்து இந்த உலகை அரசாள வேண்டும் அப்படிங்கிற வரம் வந்து சிவபெருமான் மூலமாக அந்த முசுவுக்கு கிடைக்கிறது. ஆனா அந்த குரங்குக்கு என்ன ஆசை அப்படின்னா, தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த கைலையிலேயே இருந்து எம்பெருமானையும் எம்பிராட்டியையும் வழிபட வேண்டும் அப்படிங்கிறது தான். பூமியில பிறந்தா பூமியில இருக்கக்கூடிய அந்த செல்வ செழிப்பு மிக்க வலையில் சிக்கி கொண்டு நான் தடுமாறக்கூடும், அதனால எனக்கு இதெல்லாம் வேண்டாமே, நான் கடைசி வரைக்கும் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு கேட்கிறது. அதற்கு சிவபெருமான், அப்படியெல்லாம் அல்ல, நீ உன்னுடைய அந்த வாழ்நாள் முழுக்க நீ அரசனாக இருந்து அரசாட்சி செய்து அதன் பிறகு மீண்டும் என்னிடம் வந்து சேர்வாய் அப்படிங்கிற வரத்தை கொடுக்கிறார். இருந்தாலும் இறைவன் சொல்ல மீற முடியாது இல்லையா? அந்த முசு அதற்கு ஒத்துக்கொண்டாலும் கூட இதே குரங்கு முகத்தோட நான் பூமியில் பிறக்க வேண்டும், அதற்கான வரத்தை தர வேண்டும். ஏன் என்றால் பூமியில் இருக்கக்கூடிய அந்த சுக போகங்களுக்கு அடிமையாகி விடாமல் இந்த முகத்தோடு நான் பூமியில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற வரம் கேட்கிறது. உடனே சிவபெருமான் அதற்கு அந்த வரத்தை தருகிறார். தன்னுடைய சொத்தையும் மனைவியையும் மக்களையும் எல்லாவற்றையும் இழந்து உண்மைதான் சிறந்தது அப்படின்னு உண்மையின் பின்னால் நின்ற அரிச்சந்திர சக்கரவர்த்தியினுடைய பரம்பரையில இந்த முசு மன்னனாக முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறக்கிறது.
மிக சிறப்பாக அரசாட்சியும் செய்து வருகிறது. இப்போ இந்த சமயத்துல முருகப்பெருமான் அரக்கர்களையெல்லாம் அழித்து சூரசம்ஹாரம் செய்த பிறகு இந்திரனுக்கு தன்னுடைய அந்த நாட்டையும் பதவியையும் மீட்டு கொடுக்க இந்திரன் மகிழ்ந்து தன்னுடைய மகளான தெய்வானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்விக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வு முசுகுந்த சக்கரவர்த்திக்கு தெரிய வருகிறது. அவரை அழைப்பதற்காக இந்திரலோகத்தில் இருக்கின்ற அந்த பணியாட்கள் எல்லாம் இங்கு வந்து முசுகுந்த சக்கரவர்த்தியை முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் திருப்பரங்குன்றத்திலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த திருமணத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்பினை விடுத்தனர். இதை கேட்ட முசுகுந்தருக்கு மகிழ்ச்சிக்கு அளவா வேண்டும் இல்லையா? ரொம்ப மகிழ்ந்தார் அவர். இந்த செய்தியை எனக்கு வந்து கூறி என்னை அழைத்த உங்களுக்கு என்னுடைய அரசாட்சியை நான் தரட்டுமா, என்னுடைய செல்வ செழிப்பு எல்லாத்தையும் உங்களுக்கு தரட்டுமா அப்படின்னு மகிழ்ச்சியில கேட்க, அதற்கு வந்த தூதர்கள், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், தூதராக வந்த நாங்கள் இதனை ஏற்றுக்கொள்வது தகாது, தாங்கள் அந்த திருமணத்தில் கலந்து கொள்வதே எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சென்றனர். முசுகுந்த சக்கரவர்த்தியும் மகிழ்ச்சியாக முருகப்பெருமான் தெய்வானையின் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக தன்னுடைய படைகளோடு செல்வ வளங்களோடு இசை அப்படியே இசையால் அந்த இடமானது சூழ திருமணத்திற்கு சென்றார். திருமணத்திற்கு சென்ற அவருக்கு தனி மாளிகையே தரப்பட்டது. ரொம்ப மகிழ்ந்து முருகப்பெருமானையும் தெய்வானையையும் கண்டு அவர்களிடம் ஆசி பெற்று வணங்கிவிட்டு அங்கிருந்து வந்து விடுகிறார் முசுகுந்த சக்கரவர்த்தி. அதன் பிறகு வசிஷ்ட முனிவர்கிட்ட போய் முருகப்பெருமான நினைச்சு நான் தவம் இருக்கணும், எந்த மாதிரியான விரதங்கள் எல்லாம் இருந்து நான் முருகப்பெருமானை வணங்க வேண்டும் அப்படின்னு வசிஷ்ட முனிவர்கிட்ட முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்கிறார். அதற்கு வசிஷ்ட முனிவர் முதலில் வெள்ளிக்கிழமை விரதத்தை குறித்து சொல்கிறார். அந்த வெள்ளிக்கிழமை விரதம் அம்பிகைக்கும் முருகப்பெருமானுக்கும் ரொம்ப உகந்தது. அந்த கிழமையில விரதம் இருந்து நாம் இறைவனை வேண்டுகின்ற பொழுது நம்மை விட்டு சென்ற பதவிகள் எல்லாம் நம்மிடம் வந்து சேரும், சொத்து சுகங்கள் எல்லாம் நம்மை வந்து சேரும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தினம் வெள்ளிக்கிழமை விரதம். அந்த விரதத்தை குறித்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வசிஷ்ட பெருமான் சொல்லி கொண்டிருக்கிறார். மன்னன் பகீரதன் தன்னுடைய நாட்டையெல்லாம் கோரன் என்ற அரக்கனிடம் தோற்றுவிட்டு அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியாரிடம் சென்று சரணடைகிறார். அவர்கிட்ட போயிட்டு நான் இழந்த என்னுடைய நாட்டையெல்லாம் நான் திரும்ப பெறணும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்க, அந்த சுக்கிராச்சாரியார் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ள இழந்த நாடும் செல்வமும் தங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார்.
மூன்று வருடங்கள் தொடர்ந்து பகீரதன் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட அவர் இழந்த நாடு மீண்டும் அவருக்கு திரும்ப கிடைக்கிறது. இது ஒரு சிறப்பான விரத நாள். அதை போலவே கார்த்திகை, முருகப்பெருமான் என்று சொன்னாலே கார்த்திகை விரதம் மிகவும் சிறப்பு பெற்றது. அதிலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பிரதமை கந்தசஷ்டி விழாவானது வெகு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் வர அக்னியும் வாயுவும் அதனை அப்படியே ஏந்தி கொண்டு பொய்கையில் இருக்கின்ற ஆறு தாமரைகளில் விட அந்த ஆறு தாமரைகளில் இருந்த தீப்பொறியானது ஆறு குழந்தையாக மாறி ஆறு கார்த்திகை பெண்களிடம் வளர்க்கப்படுகிறது. அந்த குழந்தைகளை எல்லாம் கந்தன் என்கின்ற பெயரால் பார்வதி தேவி ஒன்றிணைக்கிறாள். கந்தன் அப்படின்னாலே ஒன்றிணைத்தல் அப்படின்னு பொருள். முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் என்கின்ற ஒரு பெயரும் உண்டு. கார்த்திகை பெண்களால் அவர் வளர்க்கப்பட்டதால் அத்தகைய பெயரினை பெற்றார். இந்த கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்ததால் அவர்கள் நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றனர். அந்த நட்சத்திரங்களை நாம் வணங்குகின்ற பொழுது நமக்கு எல்லாவித பேறுகளும் கிட்டும். அப்படி கார்த்திகை விரதம் ஒவ்வொரு மாதமும் இருப்பது மிகவும் விசேஷம். இந்த கார்த்திகை மாத விரதம் இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு பதவி நமக்கு கிடைக்கும். நாரத முனிவர் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் இந்த கார்த்திகை விரதம் இருந்து எல்லா முனிவர்களுக்கும் மேலாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுகிறார். இப்படி இந்த விரதங்களின் சிறப்புகளை எல்லாம் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வசிஷ்டர் சொல்ல அவரும் முருகப்பெருமானை எண்ணி தவம் இருக்கிறார். அந்த விரதத்தில் மகிழ்ந்த முருகப்பெருமான் அவருக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, இந்த உலகம் முழுவதும் என்னுடைய அரசாட்சி மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும், அதற்கு தங்களிடம் இருக்கின்ற வீரபாகு முதலான வீரர்களை எனக்கு தாங்கள் சேனை தலைவர்களாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதை போலவே முருகப்பெருமானும் இவருடைய ஆசைக்கு இணங்க வீரபாகுவிடம் சென்று முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வீரர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்ல, ஒரு மனித பிறவி எடுத்த அந்த மன்னனுக்கு நாங்கள் வீரர்களாக இருப்பதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று முருகப்பெருமானிடமே அவர்கள் கூறிவிட்டனர். இதனால் முருகப்பெருமான் கோபம் அடைந்து அவர்களுக்கு சாபம் அளித்து பூமியில் மனிதர்களாக பிறக்க வேண்டும் அப்படின்னு அனுப்பிட்டாரு. இதனால் அவர்கிட்ட இருந்த அந்த வீரர்கள் எல்லாரும் பூமிக்கு வந்து மனிதர்களாக பிறந்து வீரர்களாக முசுகுந்த சக்கரவர்த்தியிடமே சேர்ந்தனர். அதன் பிறகு வீரபாகு பூலோகத்தில் புஷ்பகந்தி என்ற பெண்ணை திருமணம் செய்து அவர்களுக்கு பிறந்த பெண் மகவைத்தான் இந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு திருமணம் செய்து வைத்தார்.
அதன் பிறகு முசுகுந்த சக்கரவர்த்தி மிக சிறப்பாக ஆட்சியை நடத்தி முருகப்பெருமானையும் வேண்டி எல்லாவித வரங்களையும் பெற்றார். முசுகுந்தன் இந்திரனுக்கு துணையாக சென்று அரக்கர்களை வெல்வதற்கு துணை புரிந்தார். அதற்காக இந்திரன் முசுகுந்தருக்கு தான் வணங்கிய சோமாஸ்கந்த விடங்கமூர்த்தியை அளிக்க, அதை பெற்றுக்கொண்ட முசுகுந்தர் அதனை திருவாரூர் உட்பட ஏழு தலங்களில் பிரதிஷ்டை செய்து அதனை வணங்கி வந்தார். அதன் பிறகு அரசாட்சியை தன்னுடைய மகனுக்கு அளித்துவிட்டு திருக்கைலாய மலை சென்று சிவபெருமானின் திருவடி நிழலை அடைந்தார். வீரபாகு முதலான தேவர்களும் தங்களுடைய வாழ்நாள் முடிய கந்தபுரியை சென்றடைந்து முருகப்பெருமானின் திருவடியை அடைந்தனர். இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க முருகப்பெருமானை எண்ணி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி நிறைவில் திருக்கைலாய மலையை சென்றடைந்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. மீண்டும் வேறொரு திருத்தொண்டரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. அஞ்சு முகந்தோன்றில் ஆறு முகந்தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். நன்றி, வணக்கம்.